கிராம நத்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக நத்தம் அப்படின்னாலே வந்து அது வந்து குடியிருப்பு அப்படின்னு தான் அர்த்தம். இந்த வருவாய்த்துறையை பொறுத்த வரைக்கும் எல்லா நிலங்களுமே வந்து கிராமந்தான். அதனால தான் அந்த வருவாய்த்துறையினர் வச்சிருக்கிற அந்த ஆவணத்தில் அவங்க வந்து அதை வந்து வருவாய் கிராமம், ஒரு கிராமத்தை எழுதும்போது வருவாய் கிராமம் அப்படின்னு தான் அவங்க எழுதுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது வந்து குக்கிராமம், பெரிய கிராமம், இது சின்ன டவுனு, பெரிய டவுனு, அந்த மாதிரி எந்த பாகுபாடும் வந்து வருவாய்த்துறையினருக்கு கிடையாது. வருவாய்த்துறை அப்படின்னாலே வந்து அவங்க மதிப்பிடுறது வந்து நிலத்தை தான். அடுத்து கட்டிடங்களை யார் மதிப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கட்டிடங்களை மதிப்பிடுவது உள்ளாட்சித்துறை. இந்த உள்ளாட்சித்துறைக்கு தான் வந்து நகரம், மாநகரம், பெருநகரம் இந்த மாதிரி பிரிக்கக்கூடிய அதிகாரமானது உள்ளாட்சித்துறைக்கு தான் இருக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதாவது சென்னையோ சேலமோ இது எல்லாமே வருவாய்த்துறைக்கு கிராமம். அதே மாதிரி கிராமங்களில் குடியிருக்க ஒதுக்கப்பட்ட அந்த நிலத்துக்கு பெயர் தான் வந்து கிராம நத்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி நிலங்களை வந்து ரெண்டு வகையாக ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு வருவாய்த்துறையானது பிரித்து வச்சுருப்பாங்க. குடியிருப்பு பகுதிக்கு பேர் வந்து நத்தம் நிலம் அப்படின்னு சொல்லலாம். இது தவிர்த்து மற்ற இருக்கிற எல்லா நிலமுமே வந்து வருவாய்த்துறையை பொறுத்த வரைக்கும் விவசாய நிலங்கள். அடுத்து 1971ஆம் ஆண்டு தான் வந்து சிஎம்டிஏ, டிடிசிபி இது எல்லாமே வந்து வருது. சிஎம்டிஏ அப்படின்னா சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் அப்படிம்பாங்க. டிடிசிபி அப்படிங்கிறது நகர் ஊரமைப்பு இயக்ககம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சிஎம்டிஏ, டிடிசிபி இந்த அமைப்பை வந்து அரசு உருவாக்கலை அப்படின்னா இந்த நத்தம் நிலங்கள் தான் வந்து இன்றைக்கு வரைக்கும் குடியிருப்பு பகுதியாக இருக்கும். அதே மாதிரி இந்த நத்தம் நிலங்கள் இவைகள் உள்ளதான் வந்து கல்வி பகுதி, வணிக பகுதி, குடியிருப்பு பகுதி, தொழிற்சாலை பகுதி இந்த மாதிரி பல்வேறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அப்போ நத்தம் அப்படின்னா குடியிருப்பு பகுதி, குடியிருப்பு பகுதியை தான் பிரித்து இந்த மாதிரி வகைப்படுத்தியிருக்காங்க.
அதே போல் குடியிருப்பு பகுதியுமே கூட ரெண்டு பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா, முதன்மை குடியிருப்பு பகுதி அப்படின்னு ஒரு பிரிவு, இன்னொன்று வந்து கலப்பு குடியிருப்பு பகுதி அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குது. அதே மாதிரி தொழிற்சாலை பகுதியே கூட மூணு பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா, கட்டுப்பாடான தொழிற்சாலை பகுதி, பொதுவான தொழிற்சாலை பகுதி, அதே போல் சிறப்பு தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி அப்படின்னு இதையுமே கூட ஒரு மூணு வகையாக பிரித்து வச்சுருப்பாங்க.